அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ குரூப் ஃபோர் ஆகிய தேர்வில் பொது அறிவில் எக்கனாமிக்ஸ் இந்திய பொருளாதாரத்தில் லெவன்த்து எக்கனாமிக்ஸ் இந்திய பொருளாதார புத்தகத்தில் இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் அப்படின்னு ஒரு பாடத்தில் GST அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மொத்தம் மூணு பேர்கள் இருக்குது. சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, GST இங்கிலீஷில் goods goods and service tax ரொம்ப முக்கியம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வரி என்பது ஒரு நாட்டின் மக்களிடம் கட்டாயமாக வசூலிக்கப்பட்டு அந்த பணத்தின் மூலமாக அந்த நாட்டோட உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, உள்கட்டமைப்பை பலப்படுத்தி பொருளாதார ரீதியாக அந்த நாடை முன்னேற்றம் அடைஞ்ச நாடாக மாற்றுறது தான் அதோட நோக்கம். அப்படி இந்தியாவில் ஒரே நாடு ஒரே வரி, அதான் GST. ஒன் லைனர் என்னது? ஒரே நாடு ஒரே வரி. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள்ன்ற பாடத்தில் GST பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு GST தற்போது என்னென்ன வரி விகிதங்கள் அடங்கி உள்ளன? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்பாங்க. ஜிஎஸ்டியில் எத்தனை கேட்டகிரி இருக்குது ரேஷியோவில்? அப்போ தற்போது ஜிஎஸ்டியோட வரி விகிதங்கள் எத்தனைன்னா ஜீரோ பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, இருபத்தி எட்டு பர்சன்ட்டு. அப்போ ஜீரோ சதவீதம், அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், அதிகபட்சமாக இருபத்தெட்டு சதவீதம். இதுதான் ஜிஎஸ்டியோட வரி விகிதங்கள். கேள்வி கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒரு ப்ராடக்டாக பத்து ரூபாய்க்கு ஒரு பேஸ்ட் ஏதோ கடையில் வாங்குறீங்க அப்படின்னா அதோட எம்ஆர்பி பத்து ரூபா போட்டிருக்கு அப்படின்னா அதில் ஏழு ரூபா அதோட அடக்க விலைன்னு வச்சுக்கோங்க. அந்த விற்பனை விலை, அந்த கடைக்காரருக்கான லாபம். மீதி மூணு ரூபா இருக்குது பாருங்கள். அதில் மூணு ரூபாவில் பாதி எத்தனை? ஒன்றா ரூபா. அந்த ஒன்று புள்ளி ஐம்பது, அந்த ஒன்று புள்ளி ஐம்பது அது மத்திய அரசுக்கு, இன்னொரு ஒன்று புள்ளி ஐம்பது மாநில அரசுக்கு. இதுதான் ஜிஎஸ்டியோட சாராம்சம். புரியுதுங்களா? அந்த வரியை மத்திய அரசும் மாநில அரசும் பகிர்ந்து கொள்ளும். ஒரே நாடு ஒரே வரி. அதுக்கு தான் இத்தனை வரி விகிதங்கள். நான் எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், புரியுறதுக்காக சொல்கிறேன். அப்போ அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, இருபத்தெட்டு பர்சன்ட்டு, இது ஒவ்வொன்றிலையும் என்னென்ன பொருட்கள் அடங்குதுன்றதை அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். அப்போ பண்டங்கள் மற்றும் பணிகளோட ஜிஎஸ்டியோட வரி விகிதங்கள் மொத்தம் எத்தனை வருது? அஞ்சு வருது. ஜீரோ பர்சன்ட்டு, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு.
முதல் பாயிண்ட்டு, பண்டங்கள் மற்றும் பணிகளின் வரி என்பது என்ன? GSTனா என்ன? சரக்கு மற்றும் சேவை வரினா என்ன? இதான் முதல் கேள்வி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது நுகர்வோர் நுகரும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மீது விதிக்கப்படும் வரியாகும். இந்த இடத்துல வரி வரி ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு டேக்ஸ் அது. அப்போ நுகர்வோர் நுகரும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மீது விதிக்கப்படும் ஒரு வரி. இது விரிவான மறைமுக வரியாகும். இது விரிவான மறைமுக வரியாகும். அப்போ கேட்பாங்க GST டேஸ் வரியாகும் அப்படின்னு. நேர்முக வரி கிடையாது, அது மறைமுக வரி. ஏன்னா ஒரு ப்ராடக்டை வாங்குறாங்க, அந்த ப்ராடக்ட்டு வாங்கி ஒருத்தர் விற்கிறாரு, அந்த விற்பனையாளர்கிட்ட தான் ஒருத்தர் வாங்குறாரு. அப்போ மொத்த வியாபாரிட்டிருந்து ஒரு சில்லறை வியாபாரி வாங்குறாரு, அந்த சில்லறை வியாபாரிட்டிருந்து நுகர்வோர் வாங்குறாங்க. அப்போ இது மறைமுக வரி தான். அப்போ GST என்பது விரிவான மறைமுக வரி. அப்போ ஒரு ப்ராடக்டை வாங்குனீங்கன்னா நீங்கள் கட்ட போகிறது தான் GST. அதுதான் முதல் லைனில் சொல்கிறாங்க. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எவ்வாறு முன்மொழியப்பட்டது? GST எவ்வாறு முன்மொழியப்பட்டது அப்படின்னா விற்பனை மற்றும் நுகர்வு மீது விதிக்கப்படும் வரி தான் அப்படின்னு சொல்லி முன்மொழியப்பட்டதுன்றாங்க. அப்போனா விற்கிறாங்கல்ல அவங்களும் GST கட்டணும், வாங்குறாங்கல்ல அவங்களும் GST கட்டணும். அப்போ பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது விற்பனை மற்றும் நுகர்வு மீது விதிக்கப்படும் ஒரு வரி என முன்மொழியப்பட்டது. இதுதான் செகண்ட் பாயிண்ட்டு, ரொம்ப முக்கியம். அப்போ பண்டங்கள் மற்றும் பணிகளின் வரி எவ்வாறு முன்மொழியப்பட்டதுன்னா விற்பனைக்கும் கட்டணும், நுகர்வோரும் கட்டணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது, மத்திய மற்றும் மாநில அரசுகள் விதிக்கும் அனைத்து மறைமுக வரிக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது எது? அதான் சரக்கு மற்றும் சேவை வரி என அழைக்கப்படும் GST. அப்போ மத்திய அரசு மாநில அரசு பல விதமான வரிகளை கட்டமைச்சிருந்தாங்க. அத்தனை வரிகளுக்கு பதிலாக ஒரே ஒரு வரி தான். அதை நான் ஒன்லைனாக சொல்லிட்டேன், ஒரே நாடு ஒரே வரி, அதான் என்னது GST. அப்போ மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் விதிக்கும் அனைத்து மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது எது? சரக்கு மற்றும் சேவை வரி என அழைக்கப்படும் GST. இப்போ மதிப்பு கூட்டு வரி வாங்குவாங்க தமிழ்நாட்டில், முன்னாடி இருந்துச்சு, ராஜாஜி அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அதை என்ன மதிப்பு கூட்டு வரி அப்படின்னா ஒரு பொருள், இப்போ பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாலுலேருந்து தயிர், தயிர்லேருந்து நெய், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடக்டாக கூட்டிக்கிட்டே போகிறாங்கல்ல, அதுக்கு தான் மதிப்பு கூட்டு வரி போடுவாங்க. இப்போ இந்த GST வந்த பின்னாடி மதிப்பு கூட்டு வரி கிடையாது, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ மத்திய அரசு மாநில அரசு வெவ்வேறு வரிகள் வெவ்வேறு வழிகளில் அந்த வரி வரிகள் வாங்கிட்டு இருந்ததுக்கு பதிலாக ஒரே ஒரு வரி தான் வாங்குறேன். அதான் எந்த வரி மட்டும்தான், GST மட்டும்தான். பண்டங்கள் மற்றும் பணிகளின் வரியின் முக்கிய சிறப்பம்சங்கள் என்ன? அப்போ GSTயோட முக்கிய அம்சங்கள் என்னென்னா, இந்த ஒரு வரி ஒரு முனை வரியாகும், ஒரே ஒரு தடவை தான் கட்டணும், ஒரு முனை வரியாகும். இது மதிப்பு கூட்டு வரி என்பது பல முனை வரியாகும், நான் தான் சொல்லிட்டேன். அப்போ இது எதுக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டதுன்னா மதிப்பு கூட்டு வரிக்கு பதிலாக GST கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் சொன்னேன், மதிப்பு கூட்டு ஒரு பொருள் என்பது அந்த பொருளை பதப்படுத்தி வெவ்வேறு வகையில் வெவ்வேறு விதமாக விற்கிறது.
இப்போ எடுத்துக்காட்டு நான் பால் சொன்னேன், பால் வந்து தயிர், மோர், நெய், வெண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு வெவ்வேறு வரி விகிதங்கள் விதிக்கலாம். இப்போ அது எல்லாமே மதிப்பு கூட்டு வரியின் அடிப்படையில் ஒரு பொருள் கூட இருக்கும், ஒரு பொருள் கம்மியாக இருக்கும். ஆனால் GSTயில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வரி விகிதங்கள். அதைத்தான் அவங்க ஒரு முனை வரி அப்படின்றாங்க. அப்போ மதிப்பு கூட்டு வரிக்கு பதிலாக தான் எதை கொண்டு வந்திருக்காங்க? வேட்டுக்கு பதிலாக வேல்யூ ஆடட் டேக்ஸ், அதுதான் மதிப்பு கூட்டு பொருள், ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பனைமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு பனைமரத்துலேருந்து நொங்கு கிடைக்கிது, பதநீர் கிடைக்கிது. அதை நம்ம என்ன செய்யறோம்? மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி சந்தைப்படுத்துறதில் விற்கிறோம்ல, அது மாதிரி தான் இதுவும். இப்போ அதுக்கு பதிலாக தான் இந்த வரி கொண்டு வந்திருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கணும். மதிப்பு கூட்டு பொருள் எப்பயுமே கொஞ்சம் புரிஞ்சு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது முக்கியவோட சிறப்பம்சம் என்னென்னா அது ஒரு முனை வரி, மித்த டேக்ஸ் எல்லாமே பல அடுக்குகளை உடையது அப்படின்றாங்க. அடுத்து பாருங்கள், பண்டங்கள் மற்றும் சேவைகள் வரி மீதான வரி எந்த நாள் எந்த ஆண்டு பாராளுமன்றத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டது? GST எப்போ பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தான் GSTயை நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கிறாங்க. அப்போ பண்டங்கள் மற்றும் சேவைகள் வரி மீதான அந்த ஒப்புதல் எந்த நாள் எந்த ஆண்டு அளிக்கப்பட்டது பாராளுமன்றத்தால் அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்த கேள்வி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பண்டங்கள் மற்றும் சேவைகள் வரி எந்த நாள் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? அப்போ G S T very very important question. G S T எப்போ இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாங்க, எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு, ஜூலை திங்கள் முதல் நாள் ரெண்டாயிரத்தி பதினேழு. ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மார்ச் இருபத்தொம்போதில் ச பாராளுமன்றத்துக்கு கொண்டு வராங்க, லோக்சபைக்கும் ராஜ்யசபைக்கும். அதை எப்போ இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அது மார்ச் இருபத்தொம்போது, இது ஜூலை ஒன்று, ரெண்டுமே ஒரே வருஷம் தான், ரெண்டாயிரத்தி பதினேழு. ரொம்ப முக்கியம். இதோட ஸ்லோகனே ஒரு நாடு ஒரு வரி. அடுத்து GSTயோட நன்மைகள் யாவை? ஃபஸ்ட்டு GSTயோட கூட்டங்கள் நடைபெறும். இப்போ ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம், ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் GSTயோட கூட்டங்கள் நடக்கும், கூட்டத்தொடர் நடக்கும். அந்த கூட்டத்தொடருக்கு யார் தலைமை வகிப்பார் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம இந்தியாவின் நிதியமைச்சர் தான் அந்த GSTயோட தலைவராக செயல்பட்டு அந்த கூட்டத்தை நடத்துவாங்க. அந்த கூட்டத்தில் ஒவ்வொரு மா மாநிலத்தின் நிதியமைச்சர்கள் கலந்துக்கிடுவாங்க. GSTயோட நிறைகள் என்ன, குறைகள் என்ன, என்னென்ன எத்தனை மாநிலத்துக்கு எவ்வளோ பங்கு பிரிச்சிருக்காங்க, எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்றதெல்லாம் அதில் தெரியும். GST கூட்டங்கள் நடைபெறும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ GSTயோட நன்மைகள் பற்றி ஞாபகம் வச்சுக்கணும். GSTயோட தலைவர் யார் அப்படின்னா நிதியமைச்சர் தான். அப்போ GSTயோட நன்மைகள் யாவைன்னு கேட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், அடுக்கு வரி விளைவுகள் நீக்கியது. ஆமாம், GST அடுக்கு வரி விளைவுகள் நீக்கியது தான். ஒரு முறை வரியாக உள்ளது, ஒரு முனை வரியாக உள்ளது. பதிவுக்கான வாசலாக உள்ளது, பதிவுக்கான வாசலாக உள்ளது. சிறிய நிறுவனங்களுக்கான கலவை திட்டங்கள் உள்ளன, சிறிய நிறுவனங்களுக்கான கலவை திட்டங்கள் உள்ளன. இணைய வழி வசதி மூலம் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது, இணைய வழி வசதி மூலம் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது.
திருப்பி சொல்லுமா, GSTயோட நன்மைகள் அடுக்கு வரி விளைவுகள் நீக்கியது. அடுக்கு வரினா வெவ்வேறு விதங்களில் வாங்கிட்டு இருந்த அத்தனை வரிகளுக்கு பதிலாக ஒரே வ ஒரே ஒரு வரி. ஒருமுனை வரியாகும். ஆமாம். பதிவுக்கான வாசலாக உள்ளது. சிறிய நிறுவனங்களுக்கான கலவை திட்டங்கள் உள்ளன. இணைய வழி வசதி மூலம் மிக எளிமையாக ப பயன்படுத்தப்படுது GST. கரெக்டு. அடுத்து மின்னணு வணிகம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இ காமர்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு புரோட்டோகால்ஸ்குள்ளே வரையறுத்து கொண்டு வந்திருக்காங்க. தடவாளங்களின் திறன் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. அமைப்பு ரீதியற்ற துறையை ஒழுங்குபடுத்துகிறது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அமைப்பு ரீதியற்ற துறையை ஒழுங்குபடுத்துகிறது. அப்போ மின்னணு வணிகம் வரையறுக்கப்பட்டுள்ளது, தடவாளங்களின் திறன் அதிகரிக்கப்பட்டுள்ளது, அமைப்பு ரீதியற்ற துறையை ஒழுங்குபடுத்துகிறது. இதெல்லாம் GSTயோட நன்மைகள். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும்.